ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, பாட்டிக்கு என்னாச்சு ஏதாச்சும் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணுலையுமே வந்து பொறை இருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணப்ப சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போ நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறீங்க, உடனே பண்ணிக்கிட்டா பரவாயில்ல, ஏன்னா நல்லா க்ளோஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, நாங்கள் வந்து உடனே ஆப்ரேஷன் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வந்துட்டோம். இது எப்போ பொறை ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படிங்கிறது எங்கள் பாட்டிக்கே தெரியாது. எப்போ எழுதுமா அவங்களுக்கு கண்ணு வலி இருந்துச்சு?
அது கண்ணு லேசாக வலிச்சிக்கிட்டே இருந்துச்சு கண்ணு. அதனால நான் எதுவும் சொல்லலை. பிள்ளைங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு எதுவுமே சொல்லாதே விட்டுட்டேன்.
6 மாதம் பக்கமாக அவங்க டாக்டர் கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, குறைஞ்சபட்சம் 6 மாசமா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கண்ணு வந்து பவர் கம்மியாக தான் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இவங்க இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு கஷ்டம் கொடுக்குறதா நினச்சிட்டு பெருசாக கொண்டு வந்து இவங்க உடம்புக்கு இவங்களே வந்து பெருசாக பண்ணிக்கிறாங்க. சின்னதாக இருக்கிறப்ப பார்த்துருந்தா இப்போ நம்ம ஆப்ரேஷன் பண்ணுற லெவலுக்கு கொண்டு வர தேவையில்ல, மருந்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணியிருக்கலாம். அதனால உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்டேயும் வந்து நீங்கள் கண்ணு எப்படிம்மா நல்லா பளிச்சுன்னு தெரியுதா, இல்லை ஏதாவது கண்ணு வலிக்குதா, இல்லை ரெட் ஆகுதான்னு சொல்லி நோட் பண்ணிகிட்டே இருங்க. நோட் பண்ணிட்டு ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா உடனே ஆப்ரேஷன் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக சரியாயிரும். அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வலி வந்து சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இப்போ பாட்டிக்கு வந்து ரெண்டு கண்ணுமே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாள் ஆச்சு. நேத்திக்கு பண்ணுவோமா?
ஆ, 2 நாள் ஆச்சு.
நேத்திக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணோம். இங்கே அரவிந்த் ஹாஸ்பிட்டலில் தான் பண்ணோம். ரைட் சைடு கண்ணு, இந்த கண்ணு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பாட்டி நல்லா பார்க்குறாங்க. நேற்று வரைக்கும் இந்த பேண்டேஜ்லாம் போட்டிருந்தாங்க இன்னைக்கு காலையில் வரைக்கும். இன்னைக்கு காலையிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு ரீசெக்கப் பண்ணிட்டு வந்தாச்சு. கண்ணு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு, தெளிவாக இருக்கு அப்படின்ட்டாங்க. பாட்டிக்குமே இப்போ அந்த கண்ணுக்கு இந்த கண்ணுக்கு வித்தியாசம் தெரியுதுன்னு சொல்றாங்க. இந்த கண்ணு கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ண கண்ணு கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் பாட்டிக்கு எப்படி தெரிஞ்சிட்டு இருந்திருக்குன்னா, இப்போ ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா இப்போ இங்கிருந்து நான் இப்போ கேமரா உட்காந்துருக்கிற தூரம் இவ்வளோ தூரம் வந்து கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பொருள் எதுவுமே தெரியாம இருந்திருக்கு. இவங்க எங்ககிட்ட சொல்லவே இல்லை.
சரி, நான் ஒன்றா இனிமே நம்ம என்ன சாமி பண்ணுறோன்னுட்டு இருந்தேன்.
என்ன பண்ற, இனிமேவாச்சும் ஏதாவது வந்தா உடனே சொல்லு.
இனிமே
நம்ம பாக்குறதுக்கு ரெடியா இருக்கோம், இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்கிறேன் சாமி. நல்லா இருக்கிற சாமி நானே, நீங்கள் எல்லாம் நல்லா இருங்க. கொஞ்சம் பெரியவங்களெல்லாம் கவனிச்சு பாருங்க சாமி. நல்லா.
பாத்துக்கிறதுக்கு பெரியவங்களை கவனிக்கிறதுக்கு இப்ப இருக்கிற எல்லாருமே ரெடியா தான் இருக்காங்க. பெரியவங்க தான் எங்களுக்கு செலவு வைப்பீங்கன்னு நினைச்சுக்கிட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சரி, பிள்ளைங்களுக்கு ஏன் செலவு வைக்கணும்னு சொல்லிதாம்மா அப்படியே சமாளிச்சிடலான்னு பார்த்தேன். ஒன்றும் முடியல.
கண்ணு ரொம்பவும் பாத்தீங்கன்னா மங்கலாயிருச்சு.
சரி சரி.
பொருள் எதுவுமே பாட்டிக்கு வந்து பளிச்சுன்னு தெரியாம போயிடுச்சு.
இப்போ நல்லா பளிச்சுன்னு தெரியுது கண்ணு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணு நல்லா தெளிவா தெரியுது.
ஆமாம்.
இப்ப லெஃப்ட் சைடு கண்ணு வந்து பாத்தீங்கன்னா 3 வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. அந்த கண்ணுமே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எதுல நிறைய போற இருக்கோ அதை தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க போல. ரைட் சைடுல வந்து நிறைய இருந்தாலும் அதை ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 3 வாரம் கழிச்சு இந்த கண்ணு ரெடி ஆயிருச்சு, இந்த கண்ணுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆப்ரேஷன் பண்ண புண்ணெல்லாம் ஆறிடுச்சு அப்படின்னா இந்த கண்ணுக்கு பண்ணுவோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. 3 வாரத்துலேருந்து ஒரு மாசத்துக்குள்ள அடுத்த ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஃபுல் ரெஸ்ட் பாட்டிக்கு வந்து சொல்லியிருக்காங்க. எந்த வேலையும் செய்யக்கூடாது, அடுப்புக்கிட்ட வரக்கூடாது, லைட் வெளிச்சம், வெயில் வெளிச்சம் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா போய் டக்குன்னு போகக்கூடாது. கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணவே கூடாது, கண்ணாடி போட்டுட்டே இருக்கணும். ஆனால் எங்கள் பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா கழட்டி கழட்டி வச்சிடுறாங்க.
எப்பவுமே போட்டுக்கிறேன் சாமி. இது நான் போட்டுக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க.
அவங்களுக்கு புதுசாக போடுறதுனால இந்த கண்ணாடி கொஞ்சம் லூஸாக இருக்குதாட்டுது, ஒரு துணி போட்டு சுத்துனா டைட்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடி பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. அதனால இன்னும் ஒரு 10 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கு ஃபுல் ரெஸ்ட்டு, கம்முன்னு மருந்தை ஊற்றிட்டு படுத்துங்கிறது தான். ஒரு நாளைக்கு 7 வேளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ட்ராப்ஸ் வந்து விட சொல்லியிருக்காங்க. அப்புறம் அப்படி அப்படியே குறையுது. 7ங்கிறது 5ஆ மாறுது, அப்புறம் 4 3 2 1ன்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அளவில் வந்து ட்ராப்ஸ் போடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அரவிந்த் ஹாஸ்பிட்டல் ஸ்கீமை பற்றி சொல்கிறேன். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா எப்படிக்கா பண்ணீங்க, எங்கள் அம்மாவுக்கும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அரவிந்த் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து கண்ணுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. நம்மளோட அந்த காப்பீடு திட்டம், அப்புறமா இன்சூரன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. ஃப்ரீயாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஆளாக போனாவே எங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுங்கனாவும் பண்ணி கொடுப்பாங்க. இன்னொன்று நம்ம பணம் கட்டியும் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பண்ணுறதுல வந்து லென்ஸு தான், நம்ம காசு கொடுத்து பண்ணுறதுல லென்ஸு தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வைப்பாங்களாம். ஃப்ரீயாக பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி அந்த பொறையை மட்டும் ரிமூவ் பண்ணி விட்டுருவாங்களாம். ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஃப்ரீயாக பண்ணுற ஆப்ரேஷனுக்கு அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி இந்த மாதிரி போட்டுகிட்டே இருக்கணுமா. அதுவே நம்ம பணம் கட்டி கொடுக்கறது, அதை பணம் கட்டி ஆப்ரேஷன் பண்ணுறது எப்படி இருக்கும்னா உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குள்ளேயே நமக்கு தெரியாதான், அவங்க வந்து லென்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்களாம். அதுக்கு வந்து நம்ம வந்து கண்ணாடி எதுவுமே போட தேவையில்லையா, ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ணிட்டா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, எங்கள் பாட்டி ஏன் நம்ம தேவையில்லாம பொழுதுனைக்கு கண்ணாடி போட்டுட்டு இருக்கிற மாதிரி வைக்கணும், அது ஒரு மாதிரி அவங்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு தான் ஃப்ரீயாக நாங்கள் பண்ணலை, நாங்கள் வந்து அமௌண்ட் கொடுத்தே பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டோம். நீங்களும் ஒருவேளை அரவிந்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரெகுலராக கண்ணாடி போட்டுக்கணும், இவ்வளோதான். மற்றபடி ஆப்ரேஷன் எல்லாமே ஒன்று தான். நல்லா பார்க்குறாங்க, சூப்பராக இருக்குது. நானே ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். நீட்டாக கவனிக்கிறாங்க, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. நிறைய பேர் வெளியில இருந்து தான் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஃப்ரீயாக பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம வந்து லென்ஸ் வச்சுக்கலாம், கண்ணாடிக்கு பதிலாக நம்ம வந்து லென்ஸ் வச்சுக்கலாம்னு பிளான் பண்ணிங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட 15,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 15,000, அப்புறம் 23, 33, 50, 45 அந்த மாதிரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா வரைக்குமே நமக்கு வந்து லென்ஸோட ரேட் இருக்குங்களா. அந்த லென்ஸ் வந்து தின்னுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு எந்த அளவுக்கு அது வந்து மெலிசா ஆகுதோ, நம்ம கண்ணில் வைக்கிறதுக்கு மெலிசா ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து வாங்குறாங்க. நாங்கள் வந்து இந்த 15,000 ரூபாய் லென்ஸ் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கு வந்து நாங்கள் வச்சோம். இந்த கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லென்ஸ் வச்சு இப்போ பளிச்சுன்னு தெரியுது.
இருந்தாலும் பரவாயில்லம்மா, நல்லா பார்க்குறாங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்குதும்மா. நல்லா டாக்டர் நல்லா இருக்கணும், புள்ள குட்டி தர்மமாக இருக்கணும்.
நல்லா கவனிச்சு கண்ணு அவ்வளோ இதாக பார்க்குறாங்க.
15,000 ரூபா லென்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாட்டிக்கு வச்சு நம்ம வந்து இந்த கண்ணு ஆப்ரேஷன் முடிச்சாச்சு. அடுத்தது லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷனுக்கு தான் வந்து 15,000 ரூபா. இந்த சைடு ஆப்ரேஷன் பண்ணுறப்ப இந்த சைடு ஒரு 15,000 ரூபாய் நம்ம கட்டணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஆகிற செலவு மொத்தமாக நீங்கள் வெளியிலேருந்து வரீங்க அப்படின்னா ஒரு 20,000த்துல பார்த்தீங்கன்னா உங்களோட செலவு மொத்தமே முடிஞ்சிரும். இல்லை நீங்கள் ஃப்ரீயாக பண்ணுற மாதிரி தான் தாராளமாக வந்து ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். கண்ணாடி வந்து ஃப்ரீயாக பண்ணுறவங்களுக்கு அவங்களே கொடுப்பாங்களா இல்லை நம்ம தனியாக அமௌண்ட் கட்டி வாங்கணுமா அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. இப்போ பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 கண்ணு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் கண்ணாடி போட தேவையில்ல, அவ்வளோதான்.
நல்லா பளிச்சுன்னு இருக்குது கண்ணு, எந்த பிரச்சனையும் இல்லை. எழுத்தெல்லாம் சொல்ல சொன்னாங்கன்னு க்ளீனாக சொல்லிட்டேன். இந்த ஒரு கண்ணில் நல்லா அவங்க ஓகே அப்படின்ட்டாங்க.
எல்லா லெட்டரும் சொல்லிட்டாங்களாம்.
பரவாயில்லம்மா எல்லாம் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க கண்ணு.
அதனால நீங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கேளுங்க. கேட்டால் சொல்லவே மாட்டாங்க. சும்மாவாச்சும் இந்த மாதிரி கேம்ப் எல்லாம் போடுவாங்க பாருங்க, ஊர் சைடு இல்லைன்னா எங்கேயாவது ஒரு பக்கம் இந்த கண் முகாம்லாம் போடுவாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்கள செக் பண்ணுங்க. அங்கே ஏதாவது சொல்கிறாங்கன்னா உடனே பார்த்து ட்ரீட்மெண்ட் பார்த்துருங்க. பணமே இல்லை நம்மக்கிட்ட அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். இந்த அரவிந்த் ஹாஸ்பிட்டல்லாம் ரொம்ப தூரத்துல இருந்து எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்து கேரளா என்னென்னமோ வெளி மாநிலத்துல இருந்தெல்லாம் வந்து பண்ணிட்டு போறாங்க.
ரொம்ப பெரிய ஆஸ்பத்திரி இது.
நல்லா இருக்கு.
ஐயோ சாமி, சரியான ஆஸ்பத்திரி.
ஆமா, பணம் கட்டுறதும் கட்டாததும் நம்மளோட இஷ்டம். ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா தாராளமா பண்ணிக்கலாம்.
ஆமாம், அந்த கண்ணுக்கிட்ட பார்க்குற டாக்டர் தான் நம்மளுக்கு தெய்வம். நல்லா பார்க்குறாங்க கண்ணு. ஒரு
கண்ணு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா கண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 2 தான் இருக்கு.
அரை மணி நேரத்துக்கு மேலே 3/4 மணி நேரம்னு இருக்கும்.
2 மணி நேரம் ஆச்சு.
நல்லா 2 மணி நேரம்.
2 மணி நேரம் ஆச்சு. ஆனா ஆப்ரேஷன் எவ்வளவு நேரம் பண்ணாங்கன்னு தெரியாது. நாங்க இங்க இருந்து பாத்தீங்கன்னா முத நாள் வந்து பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் போட்டு வந்தாச்சு. ரெண்டாவது நாள் வந்து 7 மணிக்கெல்லாம் எங்களை வர சொன்னாங்க. ஒரு 7:30 மணிக்கு போயிட்டோம். போனது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராப்ஸ் பாட்டியோட கண்ணில் ஊத்திட்டு வெயிட் பண்ண வச்சாங்க. ஐடி கார்டு போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறமா நம்மளை வந்து பணம் கட்ட சொல்லிட்டாங்க. பணம் கட்டினதுக்கப்புறம் ஒரு ரசீது கொடுத்தாங்க. நம்மளையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூட அட்டண்டர்லாம் வந்து வேலை ஒரு ஃப்ளோர் இருக்காங்கவே வெயிட் பண்ண சொன்னாங்க. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு போயிட்டு ஒரு 8 மணிக்கு கூட்டு போயிட்டு ஒரு 10 மணிக்கு கூட்டு வந்து விட்டாங்க. 2 மணி நேரம் ஆச்சு.
ம்
மேபி இவங்க அங்கே போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஆப்ரேஷன்லாம் ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சிருவாங்கன்னு சொல்லி அந்த சிஸ்டர் சொன்னாங்க. அப்புறம் அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அந்த கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் தடுமாற்றமா இருக்காங்க. இப்ப பாட்டி நல்லா இருக்காங்க. பாட்டி நல்லாவே இருக்காங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ம் உள்ளே வந்து யாரும் விட மாட்டேங்கிறாங்க.
இப்பவே வீட்டு வேலை செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. நான் தான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ம் அந்த கண் ஆப்ரேஷன் பண்ணுற இடத்துல யாரும் நீங்கள் எல்லாம் வர முடியாது கண்ணு. அவங்க நல்லா அங்கே பொம்பளைங்க நிறையா இருக்காங்க, நம்மளாட்டம் இருக்காங்க. சிஸ்டர்லாம் கூட்டி போய் விட்றாங்க. நல்லா பார்த்துக்குறாங்க கண்ணு. அந்த இவங்க எல்லாம் மருந்தெல்லாம் வச்சு கொடுத்துட்றாங்க. சிஸ்டர்லாம் வச்சு கொடுத்துட்றாங்க. அந்த டாக்டர் வந்து பார்க்கும்போது நல்லா அழகாக அந்த டாக்டர் பார்க்குறாரு, நல்லா கவனித்து பார்க்குறாரு.
அவங்க கணக்குப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இஷ்டம் நம்ம எவ்வளவு நாள் ரெஸ்ட் எடுக்கிறோன்ட்டு.
அவ்வளோதான்.
அவங்களோட கணக்குப்படி ஒரு வாரம் தான் சொல்றாங்க. ஒரு வாரம் வந்து நீங்க கிச்சன் சைடு வந்து ஒரு வாரத்துக்கு போக கூடாது சமைக்கிறவங்களா இருந்தா.
ஆமாம்.
ஒரு வாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியில எல்லாம் போகலாம். போறப்ப இந்த கண்ணாடி போட்டுக்கணுங்கிறாங்க. வெளியிலேயே போகக்கூடாது, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி டாக்டர் யாருமே சொல்லல. அவங்க கிச்சன்ட்ட மட்டும்தான் போகக்கூடாது. ஏன்னா அதுல இருக்கிற புகை அப்புறமா டஸ்ட்டு அந்த சூடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணை சீக்கிரமா பாதிச்சிருமா.
ம், அதான்.
அதனால கிச்சனுக்கு மட்டும் ஒரு வாரம் போகாதீங்க. இப்ப நம்ம 2 வீலர் 4 வீலர் ஓட்டுறவங்களா இருந்தா 10 நாளைக்கு வந்து வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா எப்ப இருக்கிற மாதிரி இருக்கலாம். குளிக்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கழுத்துக்கு கீழே தான் குளிக்கணும் ஒரு வாரத்துக்கு. முகத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணியே படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாட்டிக்கு போட்டுறது வந்து ஒரு ஸ்டிச் மாதிரி தான் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
அது கரையிற தையல் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. இதோ நம்ம பணம் கொடுத்து பண்றது வந்து பாத்தீங்கன்னா பிரிக்கிற தையல் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது வந்து பிரிக்கிறதுக்கு ஒரு நாள் போகணுமா. சரி, பணம் கொடுக்காம பண்றது ஃப்ரீயா பண்றது, பணம் கொடுத்து பண்றது வந்து நார்மலா அது அப்படியே கரையிற தையல் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். பாட்டி எப்படிக்கா இருக்காங்க, பாட்டி பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிங்க.
இல்லை சாமி, எனக்கெல்லாம் நல்லா இருக்குது சாமி.
நல்லா இருக்காங்க.
எல்லாரும் நல்லா வாழ்த்து விட்ற, சந்தோஷமாக இருங்க. பரவாயில்ல சாமி, எனக்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் கண்ணு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு கண்ணு, இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
அது ஒரு 2 நாளைக்கு வலி இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
தண்ணி கண்ணுல இருந்து வந்துட்டே இருக்கு.
அப்புறம் வேறெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு கண்ணு தான் கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த செஞ்சு கண்ணு நல்லா பளிச்சு நல்லா தெரியுது கண்ணு.
முன்ன லெட்டரே எங்க பாட்டிக்கு தெரியல. ஒரு சாரி போட்டு மூடின மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கண் பார்வையே இருந்திருக்கு. அது எங்ககிட்ட சொல்லவே இல்லை. நாங்கள் ஃபர்ஸ்ட் எங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் போய் விசாரிச்சோம். விசாரிச்சுட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வாரம் கழிச்சு வாங்க ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. சரி எங்க போலாம்னு யோசிச்சப்ப சரி அரவிந்த் ஹாஸ்பிட்டல்ல கொஞ்சம் பெஸ்ட்டா இருக்கும், ஏன்னா எல்லாருமே அங்கதானே போறாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் போனோம். போயிட்டு 2 ஸ்கீம் இருக்கு, ஃப்ரீயா பண்ணிக்கிறீங்களா அவங்களே கேட்குறாங்க. இப்போ நம்ம கிட்ட பணமே இல்லை, எங்களுக்கு வந்து ஏதாவது ஃப்ரீயா பண்ணுங்கன்னா ஃப்ரீயா பண்ணிடுறாங்க, இல்லைனாலும் ஃப்ரீயா தான் பண்றாங்க. அதுக்கு மேல இந்த மாதிரி லென்ஸ் இருக்கு வச்சுக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அதனால பெஸ்ட்டான ஹாஸ்பிட்டல் இப்போ வரைக்கும் பாட்டிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்க. நம்ம ரெண்டாவது ஆப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 வாரம் கழிச்சு பண்ணுவோம். மொத்தத்தில் ஒரு மாதம் எங்கள் பாட்டிக்கு ஃபுல் ரெஸ்ட். தாத்தாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது இறந்து. 9ஆம் தேதி வந்து தாத்தாக்கு சாமி கும்பிட்டு வரும். அதுக்குள்ள பாட்டிக்கு 2 ஆப்ரேஷனையும் முடிச்சு அங்கே நம்ம கூட்டிகிட்டு போக வேண்டியதான்.
ம், ஆமாம் சாமி.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக டோட்டலாக எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி ஆப்ரேஷனுக்கு 15,000 ரூபாய் வந்து செலவானுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா மருந்து மாத்திரை எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இன்க்ளூட் ஆயிருது. அதனால உங்களுக்கு யாருக்காவது இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற, அதாவது மேபி பெரிய பெரிய பிரான்ச்சாக இருக்கும் பாருங்கள், கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அங்கே எந்த ஊர்லலாம் எனக்கு அரவிந்த் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு எனக்கு தெரியாது. வந்து நீங்கள் கோயம்புத்தூர் இருந்தாலும் வரலாம், சேலம், மதுரை அந்த மாதிரி சைடெல்லாம் கூட இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அங்கே வந்தவங்களாம் சொன்னாங்க, நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம், தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறப்போ அவங்ககிட்ட என்ன ஒரு தடவை வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணிட்டு போயிட்டா போதும், திரும்ப நம்ம இங்கே கோயம்புத்தூரே வரணும்னு தேவையில்ல. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற பிரான்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கோடு கொடுத்துருவாங்களாம், அங்கேயே வந்து நம்ம செக் பண்ணிக்கலாமா அதுவும் சொன்னாங்க. ஆனால் நீட்டாக இருக்க ஹாஸ்பிட்டல். நம்ம இப்போ ஃப்ரீயாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை, சூப்பராக இருக்குது ஹாஸ்பிட்டல்.
ஆஸ்பத்திரி நல்லா இருக்குது.
எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த ஹாஸ்பிட்டலோட ஆம்பியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவுமே பிடிச்சது.
எல்லா இடத்துலையுமே பார்க்குறாங்க.
எல்லாத்தையும் நல்லா கவனிக்கிறாங்க. காசு கொடுக்குறவங்களும் கொடுக்காதவங்களையும் எல்லாத்தையும் இந்த டாக்டர் நல்லா பார்க்குறாரு. பரவாயில்ல, சின்ன வயசாக தான் இருக்கிறாரு இருந்தாலும்.
காசு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் கண் டாக்டர் வந்து எப்பயுமே ட்ரீட்மெண்ட் நல்லா தான் பார்ப்பாங்க.
ஆமாம்
ஏன்னா அவங்களோட கடமை அது.
ஆமாம், சின்ன வயசு கண்ணு இருந்தாலும் அவ்வளோ ஒரு பக்குவமாக அப்படி பார்க்குறாரு பாரு.
அதனால நல்லா
அவரு
கண்ணை திறந்துட்டு தான் இருந்திருப்பாங்க போல, ஆப்ரேஷன் பண்றப்ப என்னெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு தான் இருந்தாங்களாம்.
அதெல்லாம் நல்லா எடுக்கிறது வைக்கிறது பிடிக்கிறது எல்லாமே தெரியுது கண்ணு. அப்படி நல்லா அந்த இடத்துல வலியெல்லாம் இல்லை, அப்படியே மருத்துவம் மாதிரி இருக்குது. நல்லா டாக்டரு எடுக்கிறது அந்த இதெல்லாம் வைக்கிறது எல்லாம் நல்லா தெரியுது.
அதே மாதிரி பாட்டிக்கு உள்ள வச்சிருக்கிற லென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ரிமூவபிள் இல்லை, அதாவது நம்ம எடுக்க தேவையில்ல. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைஃப் லாங் வந்து கண்ணுக்குள்ளேயே வந்து இருக்கிறது. அதை நம்ம திரும்ப எடுக்கணும் அப்படிங்கறதுல எதுவும் இல்லைங்களா.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
அது வந்து உள்ளே வச்சு வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்களாம். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணோட அது வந்து பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆகுறதுக்கு தான் இந்த 3 வாரம் டைம் எடுத்துக்குது.
ம் ஆமாம்.
இதுவே நம்ம வந்து ஃப்ரீயா பண்றப்போ ஆப்ரேஷன் பண்ணி அந்த போற அந்த தோலை மட்டும் எடுத்து விட்டுருவாங்களாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம வந்து கண்ணாடி போட்டுக்கணுமா. நாங்கள் சரி கண்ணாடி போட வேணாம், எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார் காசு கொடுத்தே பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக வேணாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அமௌண்ட் கொடுத்து பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாட்டி ரொம்பவுமே நல்லா இருக்காங்க.
ம்
உங்களுக்கு நீங்கள் கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
நானும் நல்லா இருக்கிறேன் சாமி. என் நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பிள்ளைங்கிட்ட சொல்லுங்கள், என்ன பண்ணுறது பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தா நம்ம அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து கண் நல்லா பண்ணிட்டா நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு வேலை வெட்டி செய்யலாம், பிடிக்கலாம்.
தொந்தரவுலாம் இல்லை,
பிள்ளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா சும்மா உக்காந்துருந்தா எப்படி?
என் பாட்டி சும்மாவே இருக்க முடியல. இப்போ நான் தான் இப்போ 2 நாளாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே பாட்டி காலைல சமைச்சிருவாங்க, நைட்டுக்கு நான் பார்த்துப்பேன். இப்போ எங்கள் பாட்டி எந்திரிச்சுக்கிட்டாங்க 5 மணிக்கெலாம். எந்திரிச்சிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படியே கிச்சனுக்கு 2 தடவை வந்தாங்க. அம்மா போய் படுப்பு, வராத வராத வராதுன்னு சொல்லி அமுச்சு விட்டேன். விட்டா அவங்களே அது வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்களாட்டுக்குது. எந்த அளவுக்கு நீ பாதுகாப்பாக இருக்கியோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ரெடி ஆயிரும்.
ஆமாம், பரவாயில்ல சாமி. எல்லோரும் பெரியவங்க இருந்தால் கூட்டிகிட்டு போய் செக்கப் பண்ணி பாருங்கள். இங்கே இந்த அரவிந்த் ஆஸ்பத்திரி வாங்க கண்ணு, நல்லா பார்க்குறாங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ முடிச்சிடலாம். எங்கள் பாட்டிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உடம்பு சரியாயிருச்சு. எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, அதனால எனக்கு உடம்புலாம் வலி. இந்த விலாகை முடிச்சு விட்டு அது அங்கே ஏசியிலே இருந்து ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டை வலி எடுத்துச்சு, நல்ல ஃபீவர் வந்துருச்சு.
பிள்ளைங்க நேற்று 2 நாளாக அலைஞ்சது காய்ச்சல்.
இப்போ டேப்லெட் வாங்கிட்டு வந்திருக்கேன், போட்டுட்டு கப்பு சிப்புன்னு படுத்து தூங்க போகிறேன். நீங்களும் கமெண்ட்ஸில் கேட்டீங்க என்ன காய்ச்சி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால சொல்லிட்டு நம்ம போய் படுத்து தூங்கிடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாட்டி ரொம்ப நல்லா இருக்காங்க. டாடா.
சாமி டாட்டா, நல்லா இருக்கும் சாமி.